Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது fruit kesari recipe தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே வந்து நம்ம மோஸ்ட்லி plain kesari தான் செய்வோம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்து கேசரி செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பேனில் நாலு ஸ்பூன் போல் நெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் கொஞ்சம் போல் முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுத்தெடுத்துக்கணும். எடுத்துடலாம். கொஞ்சம் போல் கிஸ்மிஸ் சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு கருகிராமல் வறுத்தெடுத்துக்கணும். நான் வந்து கருப்பு கிஸ்மிஸ் எடுத்திருக்கேன். எடுத்துடலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி அடி கனமான பாத்திரத்தில் நூறு கிராம் போல் நெய் சேர்த்துடலாம். நூற்றம்பது கிராம் போல் எண்ணெய் சேர்த்துடலாம். சூடாகட்டும். எண்ணெயும் நெய்யும் லைட்டாக சூடாயிடுச்சு. இதில் ஒரு கப் போல் ரவை சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவை வந்து கிராம் கணக்குக்கு இரநூறு கிராம் போல் எடுத்திருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்தெடுத்துடலாம். எண்ணெயும் நெய்யும் சேர்த்து செய்யும்போது இந்த கேசரி நல்லா ஆறின பிறகும் நெய் வந்து உறைஞ்சு போகாமல் இருக்கும். நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து விட்டாச்சு. இதில் ரெண்டரை டம்ளர் போல் சுடுற தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இரநூறு கிராம் ரவைக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி. எந்த கப்பில் ரவை அளக்குறீங்களோ அதே கப்பில் ரெண்டரை டம்ளர் போல் தண்ணி. ரவை வேகட்டும். இதில் நம்ம நிறையா நெய் எண்ணெய் சேர்த்துருக்கனால கட்டிப்படாது. பிகினர்ஸ்லாம் தாராளமாக ட்ரை பண்ணலாம். எப்பவும் ஒரே மாதிரி கேசரி செய்யாமல் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்து செஞ்சு பாருங்கள். பாருங்கள், கட்டியே இல்லாமல் எவ்வளோ நல்லா ஸ்மூத்தாக வந்திருக்குன்னு. வேகட்டும். தண்ணி கொதிக்க வச்சு சேர்த்துருக்கனால ரவை சீக்கிரம் வெந்துடும். ரவை நல்லா வெந்துருச்சு. சீனி சேர்த்துடலாம். ரெண்டு கப் போல் சீனி சேர்த்துக்கலாம். கிராம் கணக்குக்கு நானூறு கிராம். எந்த கப்பில் ரவை அளந்தீங்களோ அதே கப்லையே சீனி அளந்துக்கணும். நல்லா கட்டியே இல்லாமல் கலந்து விட்டுறணும். ஒரு கப் ரவை, ரெண்டு கப் சீனி, ரெண்டரை கப் வந்து தண்ணி. இதான் ரேஷியோ கேசரிக்கு. பாருங்க, கட்டியே இல்லாமல் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. இது சீனி சேர்த்துருக்கனால நல்லா இலகி வந்திருக்கு. இது திருப்பியும் வந்து நல்லா கெட்டியாகி வந்துடும். கலர் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆரஞ்சு கலர் கேசரி கலர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எது வேணுமோ சேர்த்துக்கோங்க.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுறலாம். இது திக்காகி வரட்டும். ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். பாதி ஆப்பிள் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் மாதுளை பழம் சேர்த்துடலாம். க்ரீன் கிரேப் சேர்த்துக்கலாம். ஆரஞ்சு கலந்து விட்டுறலாம். இது தவிர உங்களுக்கு வேற என்ன ஃப்ரூட்ஸ் வேணுமோ சேர்த்துக்கலாம். கடைசியாக அதில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி கிஸ்மிஸ் சேர்த்துடலாம். கேசரியில் நம்ம சேர்த்துருக்க நெய் எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சூப்பரான ஃப்ரூட் கேசரி ரெடி ஆயிடுச்சு.
இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.